ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாகி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகஸ்தி தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்யக. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. ஓ யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். ஜூலை இருபத்தி ரெண்டு முதல் ஜூலை இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. துலாம் ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி, சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சித்திரை மூணாம் பாதம் நாலாம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த துலா ராசிக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தரப்போகிறதா இல்லை சுமாரான பலனை வழங்கப் போகிறதா? பாருங்கள், ராசிநாதன் பத்தாம் இடத்துல நல்லா இருக்கார். குரு பகவான் எட்டில் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. இரண்டாம் இடம் நாலாம் இடத்தை குரு பார்க்க போகுது. இந்த ராகு பகவான் பொறுத்தவரையிலையும் ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப அமக்கலம். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. ஆனால் சனி பகவான் மட்டும் அஞ்சில் இருக்கிறது, வக்ரமாக இருக்கிறது, சரியில்லாத சூழல், ஒரு மைனஸ். சாதகமாக அப்படின்னா சாதகம் இல்லை, பாதகத்தை தரும். அப்போ அது சனி வக்ரம் பெறுகிறார் என்று சொன்னால் நாலாம் இடத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம். இப்போ நாலு அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதாவது தாயாருடைய தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும், உங்களுடைய தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும், வேலை தொழில் உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் அதில் டென்ஷன் இருக்கக்கூடிய ஒரு சூழல்.
இப்படி சனி பகவான் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலப்பாயிட போகுங்க. மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் எட்டாம் இடம் குருவோடு சேர்ந்திருக்கிறார். ஏழுக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். எப்படி? ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும், அல்லது அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலைக்கு போகிற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு யோக பாக்கியம், மனைவியால் உங்களுக்கு யோக பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் இடத்தில் குரு, எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்படாது. ஒரு இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க. ஏன்னா நாலாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அப்போது நாலாம் இடம் மாத்திருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்கள் அப்படின்னு சொல்லலாம், வீடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. அப்போது எந்த இஎம்ஐ கட்டுறது கஷ்டம் இல்லாமல் கட்ட முடியுமா? கட்ட முடியும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வருமா? வரும் அப்படின்னு சொல்லலாம். குரு பார்வை கோடி நன்மை. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். ரெண்டாம் இடம் என்பது உங்களுக்கு நல்ல பண வருவாய், பொருள் வருவாய் சொல்லக்கூடிய இடம். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படுத்தக்கூடிய தருணம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் தாராளமாக செய்யலாம், நல்லதே நடக்கும். செவ்வாய் பார்க்குறார், குரு பார்க்குறார், சனி பகவான் பார்க்குறார் ரெண்டாம் இடத்தை. அப்போது அற்புதத்திலும் அற்புதம், பொருளாதார மேன்மை, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு தருணம், வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அப்போ கண்டிப்பாக வெல்லும்னு சொல்லலாம். ஏன்னா நேரம் நல்லா இருக்கு இல்லையா? அப்போது உங்களுடைய திறமைகள் வெளிப்பாடாக ஆகக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்தை குரு பார்ப்பதால் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியினுடைய நிலை அது. சனி பகவான் அவருடைய கடமையை அவர் செய்வார், இவர் குரு இவருடைய வேலையை அவர் செய்வார். அப்போ குரு பகவான் பொறுத்தவரையிலையும் நல்லதே செய்யக்கூடிய ஒரு நிலை. பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடு அடையும். மற்றபடி உங்களுக்கு ஆறில் ராகு அதிர்ஷ்டம், அதாவது ஆறில் ராகு அப்படின்னு சொன்னாலே எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஆறாம் இடம் சூப்பராக இருக்குது அப்படின்னாக்கா உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இந்த ஆறில் ராகு இருந்தால் அஷ்டலட்சுமி யோகம். ராகு பகவான் உங்களுக்கு நல்லதே செய்வார். பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக நல்லது செய்யக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குரு பகவான் அவருடைய பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ செலவினங்கள் ஏற்படுமா என்று சொன்னால் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது அமையும். மற்றபடி கேதுவை குரு பார்க்கிறார். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு எட்டாம் வீட்டை சனி பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம். எட்டாம் இடம் அசிங்கம், அவமானத்தை, அதாவது உங்களுக்கு எட்டாம் இடம் குரு இருக்கிறார். அப்போது ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார், ச சனி பார்க்கிறார். ஏழாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது ஒரு அசிங்கம், அவமானத்தை கொடுக்கக்கூடியது மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ. அதாவது வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம், இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி இந்த எட்டாம் இடத்தில் குரு இருப்பது சிறப்பு. ஏழாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது நண்பர்களால் பிரச்சனைகள் வரலாம், நண்பர்கள் விரோதமாக மாறலாம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கிற மாதிரி இருந்து கட்சியில் பிரச்சனையாக கூட வரலாம். அதனால் சனி பார்வை கொடியது இல்லையா? அது ஏழாம் இடத்தை பார்ப்பது அப்படின்னும் பொழுது திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு திருமணம் தள்ளி போகும், சரியா பேச்சுவார்த்தை நன்மையில் முடிய முடியாது. மற்றபடி உங்களுக்கு இரும்பு சார்ந்த உபகரணங்கள், சின்ன லேத் ஃபேக்ட்ரியிலிருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அதிகமான ஒரு உழைப்பு தேவைப்படும், ஒரு டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.